என் குலதெய்வமான குளந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். சந்தான பாக்கியம் உண்டு. சந்தான பாக்கியம்னா நிறையா பேர்த்துக்கு தெரியும், குழந்தை பாக்கியத்தை பற்றி தான் சொல்கிறாரு, குழந்தை தானே. அப்போ குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் இருக்கும், அந்த சந்தான பாக்கியம் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தாக்கும் நிறையா பேர்த்துக்கு ஜோதிடர்களும் தெரியும், இப்போ அந்த யூடியூப் பார்க்குறவங்களுக்கும் தெரியும். ஐந்தாம் இடம் தான் புத்திரஸ்தானங்கிறது, ஐந்தாம் இடம். இதில் நான் தண்ணி போய் புதுசாக சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்பீங்க. கிடையாது, நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. இப்போ ஐந்தாம் பாவகம் புத்திரஸ்தானம், இந்த சந்தான பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடம் லக்னத்தில் இருந்து ஐந்தாம் பாவகம் எடுத்தாச்சு, அது புத்திரஸ்தானம். இப்போ ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியானா அது எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்தில் இருந்து எண்ணி வரணும். இப்போ ஜோதிடர் தெரியல, ஜோதிடம் தெரியல, ஜோதிடர் அல்லார்கள் இப்போ என்னோடய வீடியோவெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கள் எடுக்கிறீங்க, உங்கள் ஜாதகத்தை அப்படி விரித்து பார்த்தீங்கன்னாக்கும் லான்னு போட்டிருக்கோம் லக்னம். அதில் வந்து சில பேர் ஒன்று ரெண்டு மூணு போட்டிருப்பாங்க. இல்லாட்டி இந்த லான்னு போட்டிருக்கிறதுல அந்த இடத்தையும் சேர்த்து இப்படி எண்ணி வரும்போது ஐந்தாம் இடம், அதுதான் ஐந்தாம் பாவகம். இந்த ஒன்றாம் பாகம்னா லக்னம், ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு இப்படி ஐந்தாம் பாவகத்தில் கை வச்சிங்கன்னா அதுதான் ஐந்தாம் பாவகம். அதில் வந்து அந்த ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி அது லக்னத்திலேயோ அல்லது ஒம்போதுலேயோ அஞ்சுலேயோ இருந்தால், நல்லா தெரிஞ்சுங்க, லக்னத்திலேயோ அல்லது ஐந்துலேயோ அல்லது ஒம்போதுலேயோ இருக்கும்போது கோணத்தில் இருந்தால், திரிகோணத்தில் இருந்தால் நன்மை, குழந்தை பிறக்கும். அதில் அந்த கிரகத்தோடைய வலு அனுசரித்து சுவர் பார்க்கணும், சுவரோடைய சேர்க்கை இருக்கணும். அடுத்த பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். சேரும்போதே ஒரு நல்ல பலன் தான். இப்போ லக்னத்தில் இருக்கிறதோ ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதோ ஐந்தாம் இடத்துல இருக்கிறதோ நன்மை. அதே மாதிரி லக்னாதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறதும் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி ஐந்தாம் பாகத்தோட தொடர்பு கொள்கிறதும் இருக்கிறதும், லக்னாதிபதியோ அல்லது ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியோ அல்லது ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியோ இவ் இந்த மூன்று பேரும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்ளும் பொழுதும், ஆனால் இது வந்து ஐந்தாம் பாவத்தில் தான் தொடர்பு கொள்ளணும். இப்போ நம்ம குழந்தைய பற்றி பார்க்குறோம் அப்படிங்கும்போது லக்னாதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறது அல்லது ஐந்தாம் பாவகத்தை பார்க்கிறது. அதே மாதிரி ஒய் ஒன்பதாம் இடத்துல உள்ள அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறது அல்லது பார்க்கிறது, அல்லது ஐந்தாம் இடத்தை இயற்கை சுவரான குரு பார்க்கிறது, அல்லது பௌர்ணமி சந்திரன், வளர்புற சந்திரன் பௌர்ணமி சந்திரன் பார்க்கிறது.
தனித்த புதன், அந்த அந்த புதன்னாலும் பாவரோட சேர்ந்து பார்க்கக்கூடாது, அதில் நிறையா விஷயங்கள் இருக்குது. அப்போ வளர்புறை சந்திரனும் பௌர்ணமி சந்திரனுக்கு நல்ல பவர் இருக்குது. இந்த குரு குரு மாதிரியே வந்து பௌர்ணமி சந்திரனுக்கு நல்ல பவர் இருக்குது. இப்போ பௌர்ணமி சந்திரன் தொடர்பு கொள்வது வளர்புறை சந்திரன் எடுத்துக்கலாம். குரு பார்வை, இந்த ஐந்தாம் இடத்துல குரு இருந்தால் காரக பாவ நாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ குரு வந்து ஐந்தாம் இடத்துல இருக்குது. அப்போ ஐந்தாம் இடத்துல குரு, ஐயோ குழந்தை பிறக்காத இப்படி எடுத்தனே பார்த்துருவாங்க. குரு இருந்த இடத்த கெடுக்குமே, இருந்த இடத்த வந்து பாழாக்குமே, சனி பார்க்குற இடத்த பாழாக்கும், குரு இருந்த இடத்த கெடுக்கும் அப்படின்னு. ஐந்தாம் இடத்துல குரு இருக்குதே, ஐயோ ஒரு குழந்தை இருக்காதுன்னு நம்ம பலன் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா, ஐயோ அங்கே எங் நிறையா குழந்தை இருக்குப்பா அப்படின்ட்டுருவாங்க. அப்போ ஐந்தாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது இந்த பௌர்ணமி சந்திரன் தொடர்பு கொள்வது இப்படி வந்துடலாம். அந்த குரு ஆட்சியோ உச்சமே பெறுறது, அல்லது மகரத்தில் இருந்து நீச்சம் பெற்றாலும் நீச்ச பங்கம் பெறுகிறது பௌர்ணமி சந்திரன் தொடரும். அப்போ பௌர்ணமி சந்திரன் போது வளர்புற சந்திரனாக கடகத்தில் இருக்கிறார். ஆட்சி பெற்ற கடகத்தில் உள்ள சந்திரனா அந்த சந்திரன் வளர்புற சந்திரனாக இருக்கும் பொழுது, கடகத்தில் இருக்கும் போதே ஆட்சி தான், அப்படி பார்க்கும் பொழுது நீச்ச பங்கமாகிறார் சந்திரகிரகணத்தில். அப்படி இந்த மாதிரி ஒரு கிரகம் ஐந்தாம் இடத்துல இப்போ குரு இருந்த உடனே குழந்தை பாக்கியம் இருக்காது, குரு இருந்தால் கெட்டுரும் அப்படின்னு எடுத்தோம்னா அப்படி இருக்காது, பலன் மாறும். இந்த மாதிரி பலன் பார்த்து சொல்லணும். அப்போ ஐந்தாம் இடம் வலு பெற்றிருக்கணும். இப்படி ஒரு லக்கம். ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி நீச்சமோ, இப்போ நீச்சமாகி போயிடுது, அப்போ நீச்ச பங்கமாக ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி கெட்டு போச்சு, அவ்வளோதான் குழந்தை இருக்காது அப்படின்னு நம்ம பலன் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா அங்கே நீச்ச பங்கம் இருக்கா, ஏதாவது ஒரு பாகம் இருக்கா அப்படின்னு இருப்பாங்க. சரி, அந்த நேரத்தில் திசா புத்திகள் இப்போ நிறையா பேர் வருவாங்க, குழந்தை பாக்கியம் இருக்கா அப்படின்னு ப தயங்கி தயங்கி கேட்பாங்க. சந்தான பாக்கியம் அதான் இப்போ குழந்தை. அப்போ நம்ம ஜோதிடருக்கு தெரியும், இந்த காலகட்டம் இந்த தசாபுத்தியில் வந்து கண்டிப்பாக கணவன் மனைவி ரெண்டு ஜாதகத்தையும் ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த காலகட்டத்தில் லேட்டாலாம் குழந்தை வர்றதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி நல்ல தசாபுத்திகள் வந்து, நல்ல தசாபுத்தினா லக்னம் ஒம்பது அஞ்சு இது தொடர்பு உள்ள தசாபுத்திகள் வரும்போது அந்த கிரகம் அந்த தசா தசா நடக்கக்கூடிய நாதன் அல்லது புத்திநாதன் இவங்க நல்ல நிலைமையில் இருக்கும்போது உறுதியாக குழந்தை பிறக்கும். அதில் அந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இங்கேயும் நல்ல நிலைமையில் இருக்கணும். அப்போ அந்த நேரத்தில் பார்த்து, ஏன்னா நிறையா பேர் ஏங்கிக்கிட்டு வருவாங்க, எப்போ சாமி குழந்தையெல்லாம் பிறக்கும், எங்களுக்கு குழந்தையெல்லாம் இல்லை, அதுக்கு ஏதாவது வர்றதெல்லாம் பரிகாரத்துக்கு தான் வருவாங்க, அது அப்புறமா பார்ப்போம். இப்படி யோகம் இருக்குது. சரி, பாரி ஜாதகம் என்ன சொல்லுது? நீ வார இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கையா, பாரி ஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். என்ன சொல்லுதுனாக்கும் பாடல் வந்து இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பாடல்.
அஞ்சினில் லக்னநாதன் அமர்ந்திட, அப்போ அஞ்சாம் இடத்தில் லக்னத்துக்கு உடையவன் இருக்க ஒரு பாயிண்ட் எடுத்துட்டாங்களா? அஞ்சினில் கோலான் மிஞ்சியே பலவானாக, இப்போ அஞ்சுக்குள்ள கோலு மிஞ்சிய பலவானாக, உச்சமோ ஆட்சியாகவோ அந்த மாதிரி இருந்தாலும் நல்ல பலனை சொல்லுது. வியாழன் பார்க்க, அப்போ வியாழன் இருக்குன்னு சொல்லலை, வியாழன் பார்க்க பிள்ளை தஞ்சமாம் அப்படின்ட்டுருச்சு. அப்போ வியாழன், வியாழனா குரு, குரு எங்கேயாவது இருந்து ஐந்தாம் பார்வையோ அல்லது ஏழாம் பார்வையோ அல்லது ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது குழந்தை இருக்கு அப்படி ஒரு பாயிண்டை சொல்கிறாங்க. அடுத்து வியாழன் அஞ்சில் சார்த்திட பலவானாக கொஞ்சிய லக்னநாதன் பார்த்திட குழந்தை உண்டாம். எப்படி சொல்கிறாங்க பாருங்க. வியாழன் அப்படின்னா குரு அஞ்சில் சார்ந்திட, அப்போ சார்ந்திடனா அந்த இடத்துல இருக்க, பலவானாக கொஞ்சிய லக்னநாதன், லக்னநாதன் போய் பார்த்திட குழந்தை உண்டாம். அஞ்சாம் இடத்துல குருவே இருக்கு, அந்த இடத்துல பலவானாக இருந்தால் ஆட்சியாகவோ உச்சனா உச்சமாகவோ இருந்தால் அதே குருவோ லக்னாதிபதி பார்த்தாலும் நம்ம ஒன்பதாம் இடத்தை எடுத்து அதிபதி சேர்த்துக்கலாம். இங்கே லக்னாதிபதியை மட்டும் சொல்கிறாங்க, நாம் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியும் தொடர்பு கொண்டாலும் கண்டிப்பாக உறுதியாக அந்த ஜாதகருக்கு வாரிசு இருக்குது, குழந்தைங்கிறத விட வாரிசு, ஆண் வாரிசு இருக்குது அப்படின்னு பலன் சொல்லுது. அப்போ இதெல்லாம் இருக்குது, நீ சொல்கிறல சரித்தாயா, பாடலும் சரித்தேன், இங்கே எங்களுக்கு குழந்தை இல்லையேன்னு ஜாதகத்தை தூக்கிட்டு வராங்க. அப்போ அதோடைய தசாபுத்தி வராமல் ஒரு கெட்டு போன ஒரு நீண்ட தசை, இப்போ ஒன்றும் இல்லை, சுக்கிர தசையே நடக்குது, சுக்கரனவே எடுப்போம், அதான் இருக்கிறதுல அதிக தசா தசாபுத்திக்கு உள்ள ஒரு இருபது வருஷம். அப்போ கல்யாணம் ஆகி இருபது வருஷமானாக்கும் சுக்கிர தசை வந்து கல்யாணத்தை கொடுத்துருவார், தாம்பத்திய சுகத்தை கொடுப்பார். அதனால தான் சுக்கிரன் எடுக்கிறேன். அப்போ ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ரெண்டு பேர் குழந்தைங்கிறது ரெண்டு பேர்த்தையும் ஜாதகத்தையும் பார்க்கணும், ரெண்டு பேர்த்தையும் அதை அனுசரித்து தான் வரும், அதில் அந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை பற்றி மட்டும் பேசுவோம். இப்போ ஒரு ஆண் ஜாதகத்தையே பார்ப்போம். இப்போ சுக்கிரதசை நடக்க போது, சுக்கிரதசைங்கிறது தாம்பத்திய சுகத்தை கொடுத்துட்றோம், மனைவியே கொடுக்கணும் ஒரு ஆண் ஜாதகத்தில். அப்போ அந்த சுக்கிரன் வலுவாக, வலுவு கம்மியாக, வலுப்பெற்று கிடையாது, கொஞ்சம் வலுவு கம்மியாக அல்லது நீச்சமாயோ இல்லை ஒரு ப பரிவர்த்தனை ஏதாவது ஒரு பாவரோடைய சேர்ந்து அப்போ சுக்கிரனுடைய காரகத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாரு, கல்யாணம் நடந்துருது. அப்போ அவருக்கு வந்து ஒரு சுக்கிர சுக்கிரதசை வந்து பத்து வருஷம் முன்னாடி நடந்துருச்சு, பாக்கி பத்து வருஷம் இருக்குது. அந்த சுக்கிரதசை சந்திர புத்தினா காதல் நிறையா விஷயங்கள் வருது. அந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதி வரும்போது திருமணம் நடந்துருது.
அப்போ குழந்தைன்னா தாம்பத்திய சுகமும் வந்துடுது, குழந்தை பிறந்திருக்காது. ஏயா அப்படின்னா அந்த லக்னத்துக்கு இல்லை இந்த ஐந்தாம் இடத்துக்கு அந்த சுக்கிரன் பாவராக இருப்பார். சுக்கிரன் பாவத்தும் அடைஞ்சிருப்பார். நீ சொல்கிறலாம் சேர்த்தேன், சுக்கிரன் பாவமே அடைஞ்சிருந்தா எப்படி கல்யாணம் ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சுக்கிரனுடைய காரத்துவம் சுக்கிர தசை ஏழாம் இடத்துக்கு அதிபதியான புத்தி நடக்கும்போது கண்டிப்பாக திருமணம் நடந்துடும். ஆனால் குழந்தைன்னு வரும் பொழுது இந்த ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி நல்லா வலுவாக இருக்கும்போது அந்த புத்தி வரும்போது குழந்தை வந்துடும். ஆனால் அதுக்கு ஒரு ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் இல்லை லாஸ்ட்லேயே வருது. அது வரைக்கும் காத்திருக்கணும். அப்போ குழந்தையே வரல அப்படிங்குவாங்க. அந்த நேரம் காத்துக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் குழந்தை பிறக்கும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்குது. அப்போ ஐந்தாம் இடத்தில் குரு இருந்தால் கூட புத்திர தோஷம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க நிறையா பேர். இப்போ நம்மளும் நான் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஐந்தாம் இடத்துல குரு இருக்கார், அப்போ புத்திர தோஷம் காரகபாவம் நாஸ்தி ஆகி போயிடுது இல்லை. இப்போ ஐந்தாம் குருக்கு காரகன் வந்து அந்த குழந்தைக்கு காரகன் வந்து குரு தான். அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது காரகபாவம் நாஸ்தி போட்டது இல்லை, குரு இருந்த இடத்த கெடுப்பான், குழந்தைய பிறக்கான்னா அது அப்படி கிடையாது. குரு ஆட்சியாக இருந்தாலோ உச்சமாக இருந்தாலோ இல்லை நீச்ச பங்கமாக இருந்தாலோ அல்லது பௌர்ணமி சந்திரனோட பார்வை பெற்றாலோ கண்டிப்பாக குழந்தை இருக்கும், பயப்பட வேணாம். இதில் ஏதாவது ஒரு பாவக்கரங்கள் இருக்குது. இப்போ இப்படியே எடுத்துருவோம். அஞ்சாம் இடத்துக்குன்னா ஆட்சியாக வர்றது ஐந்தாம் இடம் எந்த ராசிக்கு அப்படின்னு எடுத்திங்கனாக்கும் கன்னி லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் வந்து மகரம் வருது. சரிதானே? ஆமாம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம். அந்த இடத்துல பாவக்கிரகம் சனி ஆட்சியாக இருக்கிறார். கண்டிப்பாக குழந்தை இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம் அது கெட்டுச்சுன்னு எடுக்கக்கூடாது. அங்கே ஆட்சியாக இருக்கிறார். அந்த இடத்துல குருவே அந்த இடத்துல இருக்கிறார், நிச்ச பங்கமாகிறார். கண்டிப்பாக குழந்தை இருக்கு. நம்ம இந்த கிரக நிலையை ஆராய்ச்சி பண்ணும் பொழுது அல்லது அதை கணிக்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். சரி, அதே இடத்துல செவ்வாயும் தூக்கி போடுங்க. ஐந்தாம் பாவம் இது கெட்டுருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐந்தாம் பாவம் வலுவாக இருக்குது. செவ்வாய் அந்த இடத்துல உச்சம், சனியும் செவ்வாயும் சேர்ந்துருக்கு. இப்போ பலனை சொல்லி அப்படின்னாக்கும் அந்த இடத்துல செவ்வாய் உச்சம், சனி ஆட்சி. ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி ஐந்தாம் இடத்துலேயே ஆட்சியாக இருக்கிறார். பலன் மாறும். அந்த இடத்துல குரு இணைந்திருக்கிறார், இல்லாட்டி குரு பார்க்கிறார், உறுதியாக குழந்தை இருக்கு, மாற்றுக்கிறது கிடையாது. அப்படி பலன் எடுத்துக்கலாம். அப்புறம் எடுத்துக்கிட்டோம்னாக்க மிதுன லக்கணத்துக்கு ஐந்தாம் இடமாக துலாம் வருது. அப்போ இந்த மிதுன லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துல துலான் இருக்கும் பொழுது அந்த இடத்துல சனி இருக்கிறார்.
இப்போ சொல்லி அவன் பலனை பார்ப்போம் அப்படிங்கிறீங்களா? குழந்தை பிறக்குமா அப்படின்னா உச்சம் அந்த இடத்துல வக்ரமே கூட ஆகட்டும், குரு பார்க்கட்டும், குரு பார்க்கணும். சரி, குருவே பார்க்கல, இந்த இடத்துல உச்சமாக இருக்கிறாரு சந்திரன், கொஞ்சம் பலன் பார்த்து தான் எடுக்கணும். ஏன்னா சனி அப்போ வக்ரம் பார்க்குறார், கொடுத்துருவார் கொஞ்சம். அந்த இடத்துல உச்சமாகி அப்போ வக்ரமானா அது வந்து நீச்சமாகி போயிடுறாருல அப்படின்னு எடுத்துடக்கூடாது. அந்த இடத்துல சனி உச்சம் பெற்று வக்ரமாகிறார் அல்லது வீடு கொடுத்தவன் சுக்கிரன் அந்த இடத்துல ஆட்சியாக இருக்கிறான், அழகான குழந்தை எடுத்துக்கலாம். இல்லை வக்ரம் ஆகிறார், இல்லை குரு பார்க்கிறார், இல்லை சுக்கிரனுடைய பார்வை விழுகிறது. சுக்கிரனுடைய பாலுக பார்வை விழும்போது ஏகதேசம் சனி சூரியனுடைய இதையும் பார்த்துக்கணும். ஏன்னா அது முக்கூட்டு கரகம். அப்போ மேசத்தில் இருக்கும்போது பார்த்துச்சுன்னா மகா ரெண்டு பேருமே வீம்புக்கு நிற்பாங்க. அதனால் வந்து அந்த பாவத்தை கெடுத்துருவாங்க. அப்படி எடுக்கக்கூடாது, சுக்கிரனை மட்டும் எடுத்து பார்க்கணும். நிறைய விஷயங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும். இப்போ நீ சொன்னதெல்லாம் சரி தான். அஞ்சாம் மரத்தில் வந்து இந்த அந்த ஜாதகத்தில் வந்து இந்த சனி இருக்குது, உச்சந்தான், குழந்தையா காணாமக்கூடாது. அந்த இடத்துல வக்ரம் பட்டிருக்கா, சுபருடைய பார்வை விழுகுதா, சுபருடைய சாரம் வாங்கி நிறையா விஷயங்கள் பார்க்கணும். அப்போ நம்ம வாட்டில் பொத்தாம் பொதுவாக வந்து பார்த்துட்டுன்னா ஒரு பலனை சொல்லிட்டாக்கா அதை பிடிச்சிக்கிட்டு இப்போ குழந்தையா காணாம், இல்லை குழந்தை இருக்குது, இந்த மாதிரி ஒரு வீம்பு பேசுகிற, வீம்புக்கு மருந்து கிடையாது. அப்போ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் பார்க்கணும். இப்போ தசாபுத்திகள், அந்த தசாபுத்தி வரணும். அப்புறம் பரிகாரத்துக்கு போவோன்னா அது சிக்கலாகி போயிடும். ஏன்னா நிறையா பேர் அடுத்த கட்டத்துக்கு பரிகாரத்துக்கு தான் வந்துடுறாங்க. அதில் வந்து அது இன்னொரு வீடியோவில் போடலாம். இந்த தாரதோஷம்னு சொல்லிவிட்டு எவ்வளவோ காசு கட்டாங்க. என்கிட்ட வந்து ஒரு அம்மையார் அழுதுகிட்டு வந்து உட்காந்துருந்தாங்க. அது அப்புறமா அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த மாதிரிலாம் வந்து இந்த பலன் சொல்லப்பட்டுள்ளது. அந்த நேரங்காலத்துக்கு கண்டிப்பாக நடக்கும், குழந்தை பாக்கியங்கள் இருக்கும். அப்போ நம்ம ஜோதிடர்களோ அல்லது இந்த புதுசாக இப்போ நான்லாம் வந்து புதுசு தான்ப்பா, பழசு நல்லா ஜோதிடத்துலலாம் கிங்கெல்லாம் சொல்ல முடியாது, பழகிக்கிட்டே இருக்கிறேன். சாகுற வரைக்கும் பழகிக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாக பழவிக்கொண்டே இருக்கிறோம், கற்றுக்கொண்டே இருக்கிறோம். நான் முழுமையாகலாம் ஜோதிடம்லாம் பழகுனவங்க இருப்பாங்க, நான் பழகலை. ஏன்னா ஒரு புக்கு எடுப்போம், படித்ததவே படிப்போம், அதில் ஒரு அனுபவம் கிடைக்கும். உட்காந்துக்கிட்டு இருக்கோம், புக்கை ஏதாவது எடுத்து புரட்டுறோம், ஏற்கனவே தான் படிச்சிருப்போம், அதிலே படிக்க படிக்க ஒரு அனுபவம் கிடைக்கும்.
சரி, மூத்த ஜோதிடர்கள், நமக்கு முன்னாடி இருந்த பிரபலமான ஜோதிடர்கள் யூடியூப்லலாம் போடுறாங்கன்னா அதெல்லாம் பார்ப்பேன். அவங்க ஒரு கருத்தை சொல்லுவாங்க, என்னடா ஒரு ஒரு கருத்தை சொல்கிறாரு இந்த மாதிரினா. இப்போ அவங்க எதுலையாவது பழகி படித்து இல்லை அவங்க ஒரு அனுபவத்தை சொல்லும் பொழுது அது நடக்குதா அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு செக் டெஸ்ட் பண்ணலாம், அல்லது வர்றதை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். சரி, இந்த மாதிரி அமைப்பு இருக்குது, நம்ம அதை நிறையா பார்க்குறோம்ல, அந்த ஜாதகத்தில் ஏதாவது வருதா அப்படின்னு பார்க்கும்போது இருந்துச்சுன்னா அந்த பலனை எடுத்துக்க வேண்டியதான். அப்போ அவங்க அவங்க அனுபவத்தையும் சொல்லுவாங்க. அப்போ பழவிக்கிட்டே இருக்கிறோம். இந்த மாதிரிலாம் நிறையா விஷயங்கள் இருக்குது. அப்போ ஐந்தாம் இடம் சந்தான பாக்கியம் அப்படிங்கும்போது ஐந்தாம் இடம் தான் குழந்தைய கொடுக்கக்கூடிய இடம். அதில் வந்து தொடர்பு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், லக்னாதிபதி இது எல்லாத்துக்குமே அனுபவிக்கணும், லக்னாதிபதி வலுவாக இருந்துடணும். எந்த யோகமாக இருந்தாலும் லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். அப்புறம் அந்த யோகம் இருக்குது, இந்த யோகம் இருக்குது, இந்த ஜாதக அலங்காரத்தில் அது எழுதிருக்கு, பாரி யௌவன காவியம், அப்புறம் புலிப்பாணியார், நிறைய அந்த பாடல்லாம் இருக்குது. இதெல்லாம் இருக்குது. ஆனால் அதை அனுபவிக்கணும்னால் லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். லக்னம் வலுவாக இருக்கணும், லக்னாதிபதி வலுவாக இருக்கணும், யாராவது ஒன்று வலுவாக இருக்கணும். இப்போ அதான் அனுபவிக்கணும் நிறையா. எந்த யோகம் எந்த பாக்கியங்கள். இப்போ சந்தான பாக்கியத்தை பற்றி பேசும்போது ஒரு குழந்தை வலுவாக இருக்கணும் அப்படின்னா அப்புறம் திருமணம் ஆகணும்ல, ஏழாம் பாவம். இப்போ எல்லாத்தையும் பார்க்கணும். கல்யாணம் ஆகிறதுக்கு இந்த மாதிரி வந்து இப்போ குழந்தைய பற்றி பேசும் பொழுது இந்த யோகம் இருக்கும்போது லக்னாதிபதி வலுவாக இருந்துடணும். அப்புறம் வீம்புக்கு யாராவது, அதான் நம்மளால் வீம்பு தான் நிறையா கேட்பாங்களே, உடனே கமான்ல நீ சொல்கிறது சரிதான், லக்னாதிபதி வலுவாக இருக்குது, ஏழாம் இடம் கெட்டு போச்சு, சுக்கிரன் கெட்டு போச்சு, திருமணம் ஆகாதவனுக்கு அப்புறம் குழந்தைன்னாக்கும் இது வீம்புக்கு மருந்து கிடையாது. அதாவது சந்தான பாக்கியம் ஐந்தாம் இடத்தை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஐந்தாம் பாவத்தில் உள்ள கிரக நிலைகளை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதோடைய தசாபுத்திகள் வரப்போ குழந்தை பிறக்கும். அதில் தசாபுத்திகள் வந்து இப்போ கல்யாணம் திருமணமாகி மோசமான தசாபுத்திகள் நடக்குது. இப்போ கூட எனக்கிட்ட வந்து இப்போ இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து குழந்தைய பற்றி தான் கேட்டார். அப்போ பார்க்கும் பொழுது எடுத்துருவோம். சனி தசை நடக்குது. லக்னா லக்னமாக வந்து மகர லக்னம் தான். சனி நீச்ச பங்கம், நீச்சம் பெற்று வக்ரம் மேசத்தில் இருந்து குருவும் சனியும் இனவு பெற்றிருக்காங்க. குருவும் வக்ரம் சனியும் வக்ரம் பெறுகிறார்கள். அந்த இடத்துல சந் சனி தசை நடந்து கொண்டிருக்குது. சனி தசையில தான் சனி தசை சுக்கிர புத்தியில் திருமணம் நடந்திருக்கு. இப்போ நான் பார்த்த ஜாதகம் இருக்குது, எடுத்துக்கண்டவனா போடலாம், அது எடுக்கணும். இப்போ தான் பார்த்தேன். அப்படிங்கும்போது அவங்களுடைய தந்தை வந்து இப்போ சனி தசை சூரிய புத்தி போய்கிட்டு இருக்குது.
நான் எடுத்தனே சொல்லிட்டேன், சனி தசை சூரிய புத்தி போயிட்டுருக்கு, குழந்தையோட நிலைமை சரியில்லையா, அப்பாவுக்கு கொஞ்சம் தொழிலோ இல்லை விரைய செலவுகள் ஆகிட்டு இருக்கும், தொழில் ரீதியாக கொஞ்சம் மந்தமாக இருக்கும், உடல் ரீ உடல் ரீதியாகவும் பாதிப்பு இருக்கும் தந்தைக்கு சனி தசை சூரிய புத்தியில். அதே மாதிரி அந்த அந்த இந்த ஜாதகருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் பிறந்தவங்க, அதையும் சொல்லிடுறேன், அவருக்கு தொண்ணூற்றி ஒம்பது அந்த மாதிரி அமைப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது சனி தசை வந்து இந்த லக்னத்துக்கு கொடுக்கத்தான் செய்யும். ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்தே இந்த தசை வந்திருக்கு, நன்மையாக இருக்குது, நல்லா இருக்குது. சனி தசை சுக்கிர தசையில் நல்லா வாழ்ந்தாங்க, நல்லா இருக்காங்க. திருமணம் ஆனவுடனே சனி தசை சூரிய புத்தி வந்துருச்சாங்க, அது சரியில்லை இது சரியில்லைன்னு இங்கே புலம்பிக்கிட்டு இருக்கு, நிம்மதி இல்லை, குழந்தை பிறப்பு பிறக்குமாங்கிறாங்க. அது எப்படி இந்த நேரத்தில் கொடுக்குவான்? சனி தசை சூரிய புத்தியில் கொடுக்காது, அதே தசா புத்தி வந்துடணும். சரி, சனி தசை சந்திரன் அது இல்லை, அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேலே தான் குழந்தை பாக்கியம் இருக்குது. சனி தசை செவ்வாய் அந்த இடத்துல உச்சமாக இருக்கிறார் லக்கணத்துலேன்னு. அப்போ சனி தசை செவ்வாய் புத்தியில் குழந்தை பிறக்கும். அந்த லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியான அப்போ சுக்கிரனால வலுவாக தான் இருக்கான், அப்போ பார்த்துடணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போ நம்ம போத்தாம் பொதுவாக வந்தோன்னே இப்போ குழந்தையே இல்லை, பிறக்காது, அதுக்கு ஒரு நான் ஒரு அந்த பதிய பரிகாரத்தை பற்றியே என் வாயில் வந்துடுது. ஏன்னா சில பேர் அதை சொல்லி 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 ஏமாத்துறார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த இது நமக்கு வேணாம். ஆனால் அது முறையாக என்னென்னா அந்த இதுக்கு வேணாம், அதை அதை பற்றி பேச வேணாம், ஏன்னா அது தவறாகி போயிடும். அப்போ இந்த மாதிரி தான் பார்க்கணும். அப்போ குழந்தைய கொடுக்கணும் அப்படின்னா தசாபத்திக்கு வந்துடணும், ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியான வலுவை பார்க்கணும், குருவோட குருவும் வலுத்திருக்கணும். சரி, குருவே கெட்டு போயிருந்தாலும் ஐந்தாம் இடம் வலுவை பெற்றிருந்து ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி வலுவாக இருந்தால் குழந்தை கண்டிப்பாக பிறக்கும், பயப்பட வேணாம். அதனால் பலன் எடுக்கும்போது பார்த்து பலன் சொல்லணும். இந்த ஐந்தாம் குழந்தைய பற்றி எடுக்கும்போது ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். சரி, ஒரு ஜாதகத்தை பற்றி எடுக்கலை அப்படின்னா இப்போ ஒரு பெண்ணோடைய ஜாதகத்தை கொண்டு, இப்போ நான் பார்த்தது, இப்போ நான் சொன்னது வந்து உங்களுக்கு வந்து பெண்ணோடைய ஜாதகத்தை சொன்னேன். என்ன பார்க்கணும் அப்படின்னா அந்த பெண்ணை கட்டினவருடைய கணவருடைய ஜாதகம் வேணும். அப்போ கணவர் மனைவி ரெண்டு பேர்த்தையும் ஜாதகத்தையும் வச்சு ஆராய்ச்சி பண்ணும் பொழுது ஏகதேசம் இதே மாதிரி தான் அங்கேயும் வரும், அதில் மாற்றுக்கருத்துலாம் வராது. இருந்தாலும் ரெண்டு ஜாதகத்தையும் இணைச்சி பலன் பார்த்து அப்படி எடுக்கும்போது, ஏன்னா குழந்தை அப்படிங்கும்போது இரண்டு பேர்த்துக்கும் சம்மந்தம் உள்ளது இல்லையா? நம்ம பகவான் வந்து நமக்கு ஒரு ஜாதகத்தை தான் பார்க்க அனுமதி கொடுத்துருப்பாரு, அந்த ஒன்றுலேயே வந்துடும், இதை அனுசரித்து தான் இருக்கும், மாற்றுக்கருத்து வராது. இருந்தாலும் இந்த பட்டு பட்டுன்னு வந்து வர்றவங்கள மனசு புண்படுற மாதிரி பலன் சொல்லக்கூடாது. என்னையா ஜாதகம் குழந்தையெல்லாம் பிறக்காது அப்படின்னா வர்றவங்க பாவம் எவ்வளோ நேரத்தை செலவு பண்ணிக்கிட்டு நமக்கு பணத்தையும் கொடுத்துக்கிட்டு, ஆனால் பார்த்து பலன் சொல்லணும். அதில் அந்த மாற்றுக்கருத்து கிடையாது. உள்ளது உள்ளபடி உரைக்கலாம், சொல்லலாம், நான் அப்படித்தான். ஆனால் அது சொல்கிற விதம் இருக்குல்ல.
நம்ம வாட்டில் எடுத்தோன்னே ஆகாது போகாது, ஜாதகத்தை மறைச்சிட்டோம், இதெல்லாம் இந்த ஜாதகம்லாம் ஆகாது அப்படிலாம் சொல்லிடக்கூடாதுல்ல. நிறையா விஷயங்கள் இருக்குது. அப்போ இந்த மாதிரி பார்க்கணும், நிறையா அலசணும். அப்போ அதுக்குள்ள நான் அப்போ உடனே நீ என்னையா கோயிலுக்கு இந்த அப்போ பரிகாரம் அந்த நேரத்துக்கு அவங்க மன நிம்மதிக்கு வேண்டி ஒரு கோயிலுக்கு போக சொல்லலாம். அடுத்தபடியாக நீ கோயிலுக்கு வந்துட்டில்ல அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அதுக்கு உள்ள அந்த தசாபத்திக்குள்ள அந்த தேவதைகள் யார், தெய்வங்கள் யார், ரெண்டாவது அது நம்ம பார்த்து சொல்லலாம். சில இதெல்லாம் இருக்குது, அதை போய் அவங்க தான், நாம் காசு வாங்கிக்கிட்டு இருக்கல, நாம் சொல்கிறதுக்கு நம்ம சொல்லலை. அவங்கள போய் ஒரு மனசாந்தியாக ஒரு இது செய்யும்போது மனசாந்தி வரும். ஒரு அந்த இறைவன் பார்த்து ஒரு ம கருணையோட குழந்தையும் கொடுப்பார். சரிங்களா? குழந்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க, குழந்தை எல்லாருக்குமே இருக்குது. அப்போ இந்த மாதிரி சந்தான பாக்கியம் இருக்கணும்னா நான் சொன்ன முன்னாடி சொன்ன மாதிரியே வந்து இந்த மாதிரி யோகம் இருக்கான்னு உங்கள் ஜாதகத்துலலாம் பாருங்கள். இருந்துச்சுன்னா கண்டிப்பாக குழந்தை இருக்குது. அதுக்கு தசாபுத்தி வரணும். மனசை போட்டு உலட்டிக்கிட்டு இருக்க வேணாம். இதில் பாதிக்கப்படுறது யாருன்னா குழந்தை, பெண் குழந்தைங்க தான் அதிகமாக பாதிப்பாங்க. எங்கேயாவது போயிடுச்சுன்னா ஏதாவது உண்டா ஏதாவது உண்டானே கேட்டுக்கிட்டு கிடப்பாங்க. அது வேற வருது. சரி பார்ப்போம். நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி.